Om Shanti sister.
Om Shanti brother.
குஷி குஷியா இருக்கீங்களா?
குஷி குஷியா இருக்கிறேன்.
ஓகே சிஸ்டர், இன்னைக்கு வரதானம் வாசிக்கலாம் சிஸ்டர்.
ஓகே, இன்றைய தேதி பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வரதானம். மனம், சொல், செயலில் முழுமையான தூய்மையெனும் மதிப்பெண் பெற்று கீழ்ப்படிதலில் முதல் நம்பர் ஆகுக. மன தூய்மை என்பது எண்ணத்தாலும் தூய்மை அல்லாத சமஸ்காரம் வெளிப்படக்கூடாது. எப்போதும் ஆத்மீக சொரூபம், அதாவது சகோதரர் சகோதரர் என்னும் உன்னத நினைவு இருப்பதாகும். சொல்லில் எப்போதும் சத்தியமும் இனிமையும் வேண்டும். செயலில் எப்போதும் பணிவு, திருப்தி, இன்முகம் வேண்டும். இதன் அடிப்படையிலேயே நம்பர் கிடைக்கிறது. அத்தகைய முழு தூய்மையை கையாளுவதில் கீழ்ப்படுகின்ற குழந்தைகளின் மகிமையை தந்தையே பாடுகின்றார். தனது ஒவ்வொரு செயலும் தந்தையின் செயலை உறுதி செய்பவரே அருகேயுள்ள ரத்தினமாவார்.
உங்களுடைய மனம், சொல், செயல் முழுமையான தூய்மையில இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அப்பா சொல்லியிருக்காங்க. மனதின் தூய்மை எப்படி இருக்கணும் அப்படின்னா, உம் சம்ஸ்காரத்துல இருந்து கூட மனதுக்கு ஒரு தூய்மை இல்லாத எண்ணம் வரக்கூடாது. எப்பவுமே அந்த ஆத்மீக சொரூபம், சகோதரன் சகோதரன் அப்படிங்கிற அந்த எண்ணம் தான் இருக்கணும். ஆஹ் சகோதர சகோதரன் அப்படிங்கிற அந்த உள் உணர்வு இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாரு. இதுதான் மனதின் தூய்மை அப்படின்னு சொல்லியிருக்காருங்க பாபா. அடுத்து வந்து சொல், வார்த்தையின் தூய்மை எப்படி இருக்கணும் அப்படின்னா, எப்பவுமே சத்தியமானதை பேசக்கூடியவர்களா இருக்கணும். இனிமை தன்மை, இனிமையாக பேசக்கூடியவங்களா இருக்கணும். இதுதான் வார்த்தைகளின் தூய்மை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க சத்தியத்தை பேசுங்க, மெதுவா பேசுங்க, குறைவா பேசுங்க, இனிமையாக பேசுங்க அப்படின்னு சொல்லுவார் பாபா. இதுதான் வார்த்தைகளின் தூய்மை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய செயல் எப்படி இருக்கணும் அப்படின்னா, பணிவு தன்மை நிரம்பியதா இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. திருப்தியானதா இருக்கணும், உம் இன்முகத்தோட செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. கர்மா எப்பவுமே சுகம் அளிக்கக்கூடிய கர்மாவா இருக்கணும். அதான் பணிவுத்தன்மை அப்படிங்கிறது வந்து நான் வெறும் ட்ரஸ்டி தான், செய்பவர் செய்விப்பவர் பரமாத்மா தான் அப்படிங்கிற அந்த உணர்வுல இருந்து செய்தீங்கன்னா அதுதான் செயலின் தூய்மை அப்படின்னு சொல்றார் பாபா. இந்த எண்ணம், சொல், செயல் இந்த மூணுலயும் தூய்மையை கடைபிடிக்கக்கூடியவங்க தான் மதிப்பெண் அதிகமா வாங்கி நம்பர் ஒன்ல போறாங்க அப்படின்னு சொல்றார். உம் அப்படிப்பட்ட இந்த முழு தூய்மையை கீழ்ப்படிந்து செய்யக்கூடியவங்க அவங்களுடைய மகிமைய பரமாத்மாவே பாபாவே தந்தையே பாடுவாராம். அந்த குழந்தைகளுடைய மகிமையை தந்தையே பாடுவேன் அப்படிங்கறத சொல்றாரு.
ம் உங்களுடைய ஒவ்வொரு செயலும் தந்தையின் செயலை வெளிப்படுத்தக்கூடியவர்களா இருக்கணும் அப்படின்னு சொல்றார். உங்களுடைய ஒவ்வொரு செயலும் தந்தையின் செயலை வெளிப்படுத்தக்கூடியவர்கள் தான் உம் அருகாமையில் உள்ள ரத்தினமாவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தந்தைக்கு அருகாமையில் இருக்கணும்னா அவருடைய ஒவ்வொரு செயலும் ஆஹ் நம்மளுடைய ஒவ்வொரு செயலும் அவருடைய செயல் போலவே இருக்கணும். நம்மளை பாக்குறவங்க எல்லாருமே பரமாத்மாவே சரீரத்துல வந்து செய்தது போல அனுபவம் பண்ணணும் அப்படிங்கறத சொல்றார். அதுக்கு தான் இந்த எண்ணம், சொல், செயல் மூணுலையுமே தூய்மையை கடைபிடிங்க அப்படின்னு சொல்றார் பாபா. பாபா என்ன இதுதான் ஸ்ரீமத்து. பாபா என்ன ஸ்ரீமத்து கொடுக்குறான்னு கேக்குறாங்களே எல்லாரும். எண்ணத்துல இந்த ஸ்ரீமத்து கொடுத்திருக்காரு, வார்த்தையிலிருந்து ஸ்ரீமத்து கொடுத்திருக்காரு, செயல் இந்த ஸ்ரீமத்தை கொடுத்திருக்காரு. இது படி செய்யுங்க, நம்பர் ஒன்ல வந்துருவீங்க அப்படின்னு சொல்றாரு. Okay sister.
இன்றைய ஸ்லோகன், சொந்த பந்தங்களின் உறவில் மற்றும் மனோநிலையில் இலகுவாக இருங்கள், தினசரி வாழ்வில் அல்ல.
ம் சொந்த பந்தங்கள், அதாவது சம்பந்தம் தொடர்புல வரக்கூடிய சொந்த பந்தங்கள் கூடயும் உங்களுடைய மனோநிலை இருக்குது பாத்தீங்களா, அங்க லேசா இருங்க, வெயிட்லெஸ் ஸ்டேஜா இருங்க, டபுள் லைட்டா இருங்கன்னு சொல்லுவார் இல்லையா. ஒண்ணு நீங்க ஆத்மா ஒளி புள்ளியா இருக்கீங்க, ஒளியா இருக்கீங்க. இன்னொன்னு லேசாவும் இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவார். லேசா இருக்கீங்கன்னா வெயிட்லெஸ்ஸா இருக்குது, மனோநிலை லேசா வச்சுக்கணும். அதுக்கு சொந்த பந்தங்களோட விவகாரம் செய்யறோம், சம்பந்தம் தொடர்புல வரோம், அவங்களுடைய காரியங்கள் செய்ய வேண்டியது இருக்கும். அப்பெல்லாம் லேசா இருங்க, அவங்களும் உங்களுடைய சகோதர ஆத்மாக்கள் தானே அப்படிங்கிற அந்த உணர்வுல இருந்தீங்கன்னா லேசா இருப்பீங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா உங்களுக்கு தினச்சரியம்னு ஒண்ணு இருக்குது. தினச்சரியம்னா என்னது? உம் காலையில அமிர்த வேலை எழுந்துச்சு யோகா பண்ணணும், முரளி படிக்கணும், ஸ்ரீமத் படி நடக்கணும், சேவை செய்யணும், இந்த மாதிரி காரியங்கள்லாம் இருக்குது பாத்தீங்க இல்லையா. ஆஹ் நம்மளுடைய லவ் அலௌகிக வாழ்க்கை இருக்குது பாத்தீங்க இல்லையா, அதுல வந்து நீங்க ஸ்ட்ரிக்டா இருக்கணும் அப்படின்றத சொல்றாரு. இந்த தினச்சரியும் எப்பவும் ஸ்ட்ரிக்டா இருக்கணும், அதுல நீங்க லேசா இருங்க. லௌகீக காரியம் இருக்குது பாத்தீங்க இல்லையா, அதுல நீங்க லேசா இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ரெண்டுலயுமே பேலன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, எங்க பேலன்ஸா இருக்கீங்களோ அங்க பிளெஸிங்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவார். எங்க இந்த பேலன்ஸ் இருக்குதோ அங்க உங்களுக்கு ஆசீர்வாதங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவார். அதான் இங்க சொல்லியிருக்காங்க. Okay sister.
இன்றைய அவ்யக்த சமிக்கை.
ம்.
ஆன்மீக நிலையில் இருக்கும் பயிற்சி செய்க, உள்முகமாகுக.
ம்.
உள்முகமாக இருக்கும் ஆத்மாக்கள் வருகின்ற சூழ்நிலை எதுவாயினும் நன்மை தீமை எந்த சமயம் சூழ்நிலையிலும் தன்னைத்தானே அனுசரித்து செல்வார்கள். தனிமையில் இருப்பினும் குழுவில் இருப்பினும் அனுசரித்து செல்வது இதுவே பிராமண வாழ்க்கை.
உள்முகமா இருக்கக்கூடியவங்க அந்த சமயம் சூழ்நிலையை பார்த்து நன்மை தீமையை ஆராய்ஞ்சு எப்பவுமே அந்த தங்களை தாங்களே அனுசரிச்சு போவாங்க அப்படின்னு சொல்றாரு.
ம்.
ம் தனிமையில இருந்தாலும் சரி, அப்புறமேலு பிறரோட குழுக்கள குரூப்பா இருந்தாலும் சரி, எப்பவுமே தங்களை தாங்களே அனுசரிச்சு செல்றதுதான் உண்மையிலேயே பிராமண வாழ்க்கை அப்படின்னு சொல்றாரு பாபா.
ம். ம். ம்.
எப்படி அனுசரிச்சு போறது? அதுக்கு தான் அப்பா சுயராஜ்ய அதிகாரியா இருங்க அப்படின்னு சொல்றாரு அப்பா.
ம்.
ம் நீங்க எப்பவுமே சுயத்துக்கு தான் ராஜ்யம் செய்யக்கூடிய அதிகாரிகள் தானே, பிற ராஜ்ய அதிகாரிகள் கிடையாது. மற்றவங்கள ராஜ்யம் செய்யறதுக்கெல்லாம் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கல பாபா.
ம்.
உங்களை நீங்களே ராஜ்யம் செய்யறதுக்கு தான் அதிகாரம் கொடுத்திருக்கார் பாபா.
ம்.
அதனால நீங்க உங்களை அனுசரிச்சு போங்க அப்படின்னு சொல்றாரு அப்பா.
ம்.
தன்னைத்தானே அனுசரிச்சு போறதுதான் பிராமண வாழ்க்கை. தனிமையில இருந்தாலும் சரி, குழுவா இருந்தாலும் சரி, உங்களை நீங்களே அனுசரிச்சு போங்க, அவங்களதான் சுயராஜ்ய அதிகாரின்னு பாபா சொல்றார்.
ம். ம். ம்.
ம் இந்த விஷயத்த நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். உள்நோக்கு முகமுடையவர்னா அவங்களுடைய அடையாளம் இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
Okay sister, thank you.
Thank you brother.
Om Shanti.
Om Shanti. Thank you Baba.
Thank you Baba.